VIVASAYI Jebastin. இன்றைக்கி நம்ம மிளகாய் செடி நட்டு நாலாவது நாள் ஆச்சு. இப்போ நாலாவது நாள் நம்ம செடியில் தான் நின்று பார்த்துட்ருக்கோம். இப்போது இன்றைக்கி நட்டு நாலாவது நாளில் வந்து இன்னும் பெருசாக எதுவும் அதிகமாக வேலை இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து செடியை காமிக்கணுங்கிறக்காண்டி நம்ம காமிக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இப்போது செடி நட்டு நாலாவது நாள் ஆகிட்டுங்கிறனால வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சில இலைகள் வந்து நம்மளுக்கு வெள்ளையாக இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கிளியராகி நம்ம வந்து உள்ள இந்த குருத்து வந்து உங்களுக்கு பச்சை குருத்து தழுக்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே ஓரளவுக்கு தழுக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் நம்ம வந்து நாலாவது நாள் ஸ்டேட்டஸு. VIVASAYI Jebastin. இப்போ இது வந்து நம்ம அஞ்சாவது நாள் செடி. அஞ்சாவது நாள் நம்ம நட்டு இப்போ அஞ்சாவது நாள் ஆகுது. இன்றைக்கி நம்ம வந்து செடியோட இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து மருந்து அடிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, ஓவர் டோஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி கரைஞ்சிச்சு பார்த்தீங்களா. அதில் வந்து இந்த இலை கரைஞ்சதுக்கப்புறம் இப்போது இந்த இலை விட்டுருக்கு. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த பச்சை இலை வந்து இப்போ புதுசாக விட்ட இலை. அதனால் இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுலேயும் பாருங்கள் இலை உருந்துட்டு தழுத்துருக்கு. ஆனால் இதெல்லாம் தழுத்துரும். என்னென்னா இப்போ அஞ்சாவது நாளுங்கிறதுனால வந்து ஓரளவுக்கு நல்லா தழுத்துட்டு நம்ம வந்து இதை தழுக்கிறதுலேயும் எதுவும் ஒரு குறை இல்லை. இப்போ நம்ம வந்து இப்போ நம்மளுக்கு பக்கத்து வயலில் வந்து அதுவும் மலை செடி தான். இப்போ அவங்க வந்து களை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் நம்ம வந்து களை வெட்டணும். களை வெட்டணும்னா நம்மளுக்கு வந்து இந்த புல்லே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இப்போ வந்து மண்ணுக்குள்ளே நீங்கள் வந்து இப்படி நோண்டி இப்படி பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து புல் வந்து குறை வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் புல் ரொம்ப இது வளரவே விடக்கூடாது. ஏன்னா வளர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நம்ம உரம் வந்து அதிகமாக போடுவோம் பார்த்தீங்களா, இந்த உரத்தோட சத்து எல்லாமே புல் எடுத்து விடும். இது வந்து தழுக்க விடாது. அதனால் வந்து நம்ம அந்த களை வெட்டிகிட்டே இருக்கணும். இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கிறதுல வந்து ஏன் இதுதான் பச்சையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கேள்வி எழுப்பலாம். இது என்ன அப்படின்னா நம்ம வந்து நடவு மிச்சில் வந்து உரம் போட்டிருந்தோம். உரம் போட்டு நம்ம வீடியோ காமிக்கல. அந்த உரம் வந்து உங்களுக்கு வந்து கரைஞ்சி இப்படி பாசி பிடிச்ச மாதிரி இருக்குது. இது வந்து உரச்சத்து. இது இந்த உரச்சத்துக்கு புல் அதிகமாக தழுக்கும். அதனால தான் இது பச்சையாக இருக்குது. மண் பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா இந்த. ஓகே நமக்குளே நம்ம நாளைக்கு வந்து ஆறாவது நாள் வீடியோ என்னென்ன என்ன எப்படி இருக்குதுங்கிறத பார்ப்போம். Okay, thank you.